Maran serial ஜனவரி எட்டாம் தேதிக்கான ஒரு சூப்பரான ப்ரமோவை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். மாறனும் வீராவும் கடைக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போது வீரா மாறனை பார்த்து சொல்கிறாங்க, எப்போவுமே இந்த வீட்டில் நீ தான் யாருமே சொல்கிற பேச்சை கேட்காம தனியாக ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்ப. எல்லாரும் உனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, உங்கள் அண்ணன் உங்கள் அத்தை எல்லாருமே. ஆனால் இப்போது அதற்கு மாறா நீ போயிட்டு உங்கள் அண்ணங்கிட்ட அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் சிரிப்பாகவும் வருது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இதோ பாரு, இப்போது நீ கொஞ்சம் பேசாமல் சிரிக்காமல் வரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம மாறன். சரி ஓகே ஓகே நான் சிரிக்கலை, நீ நீ வந்துட்டு சரியாக வண்டியை ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வண்டியில் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த கண்மணி பணம் கொடுத்து பொய் சாட்சி சொன்ன ஆள் வந்துட்டு அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காரு. அதை நம்ம மாறன் வந்து கவனிக்கிறாங்க. அப்போ உடனே வீரா கிட்ட அந்த விஷயத்தை பற்றி சொல்லாமல் வீராவை கூட்டிகிட்டு போயிட்டு கடவாசலில் இறக்கி விடுறாங்க. அப்போ உடனே வீரா சொல்கிறாங்க, நீ கடைக்கு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீ போ, எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேலை, இப்போ நீ எங்கே போகிற சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போது மாறன் சொல்கிறாங்க, நான் வந்து சொல்கிறேன், நீ கடைக்கு போய் இதோ வந்துடுறேன், கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த சாட்சி சொன்ன ஆள் நின்ன இடத்துக்கு நேராக போகிறாங்க. அப்போது மாறனை பார்த்த உடனே அந்த ஆள் வந்துட்டு கொஞ்சம் ஷாக் ஆகுறாரு. அப்போது உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட பேசுகிறதுக்கு என்ன சார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாறனை பார்த்து கேட்குறாரு. இல்லை நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசி ஆகணும், வா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன சார் விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வந்துட்டு எதுக்காக பொய் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன பொய் சொன்னேன், நான் எதுவுமே பொய் சொல்லவே இல்லையே சார், நான் உண்மையை தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்போது மாறன் சொல்கிறாங்க, இதோ பாரு, நீ பொய் தான் சொன்னேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எதுக்காக பொய் சொன்ன, யார் சொல்ல சொல்லி சொன்ன, அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், நீங்களே கொலை பண்ணிட்டு இப்போது என்னை வந்து பொய் சொல்ல சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா சார், அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாரு, என்கிட்ட வந்துட்டு தேவையில்லாமல் வச்சுக்காத, அது உன்னை யாரோ பின்னாடி இருந்து இந்த மாதிரியெல்லாம் செய்ய சொல்கிறாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், அது யார் என்னங்கிறத மட்டும் நீ சொல்லிட்டு உன் வேலையை பார்த்துட்டு நீ போய்கிட்டே இரு, தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாதன்னு சொல்கிறாங்க. இதோ பாருங்க சார், நீங்கள் தேவையில்லாமல் என்னை வந்து மிரட்டிகிட்டு இருக்காதீங்க, என்னையெல்லாம் யாரும் எதுவுமே சொல்ல சொல்லலை, நான் உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாறன் வந்துட்டு அடிக்க போகிறாங்க. என்னை வந்துட்டு அடிக்கிறான், யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த சாட்சியாளர் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏய் இன்னும் அடிக்கவே இல்லை, அதுக்குள்ளேயும் சத்தம் போடுறியா, போட்டேன்னா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. அந்த நேரத்தில் அந்த சாட்சி சொன்னவர் ரொம்ப பயந்து நடுங்கிட்டு இருக்காரு. ஐயோ நம்ம தனியாக வந்து இவங்கிட்ட மாட்டிக்கிட்டோமே, இப்போ எப்படி இவங்கிட்டேருந்து நம்ம தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு பதட்டத்தோடையும் பயத்தோடையும் நின்றுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து எதிர்பாராத விதமாக அந்த அதிகாரி அந்த இடத்துக்கு வராங்க. வந்த உடனே மாறனோட கையை யதார்த்தமாக பிடிக்கிறாங்க. பிடிக்கும் பொழுது மாறன் பார்க்குறாங்க, ஏய் என்ன ரவுடிசம் பண்ணுறியா, சாட்சி சொன்னவரையே வந்து அடிக்கிறதுக்காக வர்ற, உனக்கு இந்த தைரியத்தை யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இதோ பாருங்க சார், நீங்கள் தேவையில்லாத விஷயத்தில் பற்றி தலையிட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், நீங்கள் யார் ஃபஸ்ட்டு, எதுக்காக இப்படி என்னை வந்துட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்த இது மாதிரி பண்ணி விடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய், என்ன வாங்கினது உனக்கு பத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி கேட்குறாங்க. அப்போ உடனே மாறன் சொல்கிறாங்க, இதோ பாரு, நீ யார் என்னன்னு எனக்கு தெரியாது, தேவையில்லாமல் வச்சுக்காத, மரியாதையாக போயிடு. நீ போட்டிருக்க காக்கி சட்டைக்கும் எங்கள் அப்பாவோட கௌரவத்துக்காக தான் நான் அமைதியாக போயிட்டுருக்கேன். ஆனால் எல்லா நேரங்களிலையுமே நான் இதே மாதிரி அமைதியாக போவேன்னு நீ தப்பு கணக்கு மட்டும் போட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்கிறாங்க. அப்போ உடனே அந்த அதிகாரி சொல்கிறாங்க, அப்போது நான் காக்கி சட்டையில் இருக்கிறதுனால தான் நீ இப்படி பேசுறியா? நான் காக்கி சட்டை இல்லாமல் இப்போது வேறு மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு வந்தால் நீ வந்துட்டு ஒத்தைக்கு ஒத்த வர்றியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சண்டை போட்டுட்ருக்காங்க. அப்போ உடனே மாறன் சொல்கிறாங்க, நீ ஏன் உன் காக்கி சட்டையை கழட்ட வேண்டியதில்லை, நானே உன் சீட்டை கிழிச்சு இந்த ஏரியா விட்டு உன்னை அனுப்புறேனா இல்லையான்னு பாரு. நீ பண்ணுற ஃப்ராடுத்தனம்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? நீ பண்ணுறது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாறன் சொல்கிறாங்க. அப்போ உடனே இந்த சாட்சி சொல்கிறாரு, சார் சார் வேணாம் சார், வாங்க சார் போயிடலாம், நம்ம இந்த இடத்துலேருந்து போயிடலாம் வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ உடனே அந்த இடத்துலேருந்து அந்த இன்ஸ்பெக்டர் மாறனை முறைச் முறைச்சபடியே அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போது நம்ம மாறன், இதோ பாரு, தேவையில்லாத பண்ணிகிட்டு இருக்க நீ, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உண்மை தெரிய வரும், அப்போ இருக்கு உனக்கு, அப்போ இந்த மாறன் யாருன்னு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி நம்ம மாறன் கிளம்பி போகிறாங்க.